வணக்கம். இன்று நைன் தேர்ட்டிக்கு லைவ் அப்படின்ற விஷயங்கள் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு rain, ஒரு நெட்ஒர்க் ப்ராப்ளம் இஷ்யூஸ்னால தடங்கள் ஏற்பட்டிருக்கு. சாரி ஃபார் the inconvenience. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்கன்வீனியன்ஸுக்காக சாரி கேட்டுக்கிறேன். நெட்ஒர்க் பிரச்சனை சால்வ் ஆன பிறகு கண்டிப்பாக நைட்டு வந்து லைவ் அப்படின்ற விஷயங்கள் வரேன். அப்படி இல்லைன்னா டுமாரோ ஷூராக லைவ் வருவேன். லைவ் போடுறன்ற ப்ரோக்ராம் தான் இருந்தேன். நெட்ஒர்க் இஷ்யூஸ்னால தடங்களுக்கு வருந்துகிறேன். நம்மளோட சேனலை வந்து புதுசாக யார் பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி லைவ் அப்படின்னு விஷயங்கள் வந்துட்டு ஒரு ஜாதகத்துக்கு பலன்கள் அப்படின்னு விஷயம் உங்களுக்கான ஒரு date of birth, time, birth place போடும்போது எல்லா விஷயங்களையும் நான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நைன் டு நைன் தேர்ட்டியில் கண்டிப்பாக இப்போது நெட்ஒர்க் இஷ்யூஸ் சரியாச்சுன்னா கண்டிப்பாக லைவ் வந்துடுவேன். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நாளை கண்டிப்பாக லைவ் வந்து கண்டிப்பாக வருவேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.